Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. முதல்ல உனக்கு இனிய காலை வணக்கங்கள். ஒரு விஷயம் நான் உனக்கு இன்னைக்கு சொல்றேன். இதை நீ பொன்மொழியா கூட நீ எடுத்துக்கலாம், சரியா? விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம். நீ செய்யக்கூடிய வேலைகள் எதுவுமே தோல்வி அடையாது. அதைத்தான் நான் சொல்றேன், விதைச்சுக்கிட்டே இரு. ஒரு மரக்கன் விதைய நீ விதைச்சுக்கிட்டே இரு. உன்னால முடியக்கூடிய வேலைகளை நீ செஞ்சுக்கிட்டே இரு. ஒருவேளை நீ முளைக்கக்கூடிய விதை முளைச்சிருச்சு அப்படின்னா அது மரமாகும், செடியாகும், விருட்சகமாகும், பூவாகும், கனியாகும், பழமாகும். பழம் உன் கைக்கு கிடைக்கும். ஒருவேளை நீ விதைக்கக்கூடிய விதையானது முளைக்கவே இல்லை அப்படின்னா அந்த மண்ணை பக்குவப்படுத்துறதுக்கான உரமாகும். உன்னோட வேலைகள்ல உனக்கு இன்னமும் கொஞ்சம் முயற்சிகள் தேவைன்னு நீ எடுத்துக்க. இதை நீ செஞ்சுக்கிட்டே வந்த அப்படின்னா இன்னைக்கு உனக்கு நற்செய்தி கிடைக்கும். ஆர்வத்தோட நீ இன்பமாவும் இருப்ப. தனம், பாசம், செலவு இது எல்லாமே வந்து வந்துட்டு போகும். செலவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான பரிசும் உனக்கு கிடைக்கும். நீ உழைப்புனால நீ ரொம்ப மேன்மை அடைவாய். உனக்கு இன்னைக்கு வாழ்வுதான். அதே தருணத்துல பக்தியாவும் இருப்ப, கொஞ்சம் மறதியாவும் இருப்ப. நான் சொல்றது உனக்கு புரியுதுதானே? விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். அல்லாஹ் மாலிக்.